வணக்கம். Kanesin Kural செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றும் சிறப்பான பல உள்நாட்டு, தாயகம், சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். மருத்துவர் துஷ்பிரயோகம், மேலும் இருவர் கைது. பார் பொர்மிட் கருத்து வாக்கு வங்கி சரிவுக்கு காரணம், விக்னேஸ்வரன் வெளிப்படை. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அவசியம், அலி சப்டி வலியுறுத்து. பாலத்தின் கீழே இருந்து இளைஞனின் சடலம் மீட்பு. மருத்துவர் துஷ்பிரயோகம், கொழும்பில் கவன ஈர்ப்பு. வனவிலங்குகள் கணக்கெடுப்பு. தேச பந்துவால் மனித துஷ்பிரயோகம். சிறுவர் வன்முறைகள் இவ்வருடம் 1401. தேங்காய் திருடிய இளைஞன் மீது துப்பாக்கி சூடு. அனுராதபுரம் பணிப்புறக்கணிப்பு கைவிடப்பட்டுள்ளது. ரம்பின் வரி விதிப்புகளால் அமெரிக்காவுக்கே ஆபத்து. போராட்டத்தில் குதிக்கும் கிராம அலுவலர்கள். அரச நிர்வாக கட்டமைப்பு டிஜிட்டல் மயப்படுத்தினாலேயே மீட்சி, பெரேரா எம்பி தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் Kanesin Kural காணொலியினுடைய ஆர்வமுள்ளவராக இருந்தால், காணொலிக்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால், புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவரான நோட்டிஃபிகேஷனை படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் விரிவான செய்திகள். பார் பெர்மிட் கருத்து வாக்கு வங்கி சரிவுக்கு காரணம், விக்னேஸ்வரன் எம்பி வெளிப்படை. பார் பெர்மிட் தொடர்பில் கடந்த காலத்தில் நான் முன்வைத்த கருத்துக்களே நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியின் வாக்குகள் குறைவதற்கு செல்வாக்கு செலுத்தின என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை கூட்டணியின் செயலாளருமான சி.பி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே அவர் இதனை குறிப்பிட்டார். எமது கட்சியை கைநீட்டி பேச ஒரே ஒரு விடயம் மாத்திரமே குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டது. பார் பெர்மிட் பெற்றது அதுவாகும். மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்று கோடிக்கணக்கில் விற்பவர்களும் உள்ளார்கள். நான் பண நோக்கில் பெறவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அவசியம், அலி சப்ரி வலியுறுத்து. அனுராதபுரம் போதான மருத்துவமனை சம்பவம் வீடுகளிலும் பொது இடங்களிலும் பணியிடங்களிலும் பொதுமக்களின் பெண்களின் பாதுகாப்பை உடனடியாக உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி இருக்கின்றது. செயற்திறன் மிக்க பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் சமூக வலைத்தள பதிவொன்றில் தெரிவித்துள்ளதாவது, ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சுமத்துவதற்கு பதிலாக பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்குரிய அர்த்தமுள்ள நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய தருணம் இதுவாகும். பெண்களை பாதுகாப்பதற்கும் குற்றவாளிகளை பொறுப்பு கூறச் செய்வதற்கும் பெண்கள் பாதுகாப்பாக உணர்கின்ற சூழலை கட்டியெழுப்புவதற்கும் ஏதுவான செயற்திறன் மிக்க பொறிமுறையை உருவாக்க வேண்டும். நாம் பெண்கள் பாதுகாப்பை முன்னிறுத்தி தொடர்ந்து போராடுவோம். அதேவேளை பாதிக்கப்பட்ட தரப்பினரின் தனி உரிமைகளையும் பேணுவதிலும் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மருத்துவர் துஷ்பிரயோகம், மேலும் இருவர் கைது. அனுராதபுரம் போதானா மருத்துவமனை பெண் மருத்துவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 37 வயதுடைய சகோதரி மற்றும் 27 வயதுடைய ஆணொருவர் ஆகியோரே நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். பிரதான சந்தேக நபர் தலைமறைவாக இருப்பதற்கு உதவிய காரணத்திற்காக பெண்ணும் சந்தேக நபரும் திருடப்பட்டதாக கூறப்படும் கைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் மற்ற நபரும் கைது செய்யப்பட்டனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னாரில் இளைஞர் குழு கட்டுப்பணம். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் சுயேட்சையாக போட்டியிட இளைஞர் குழு ஒன்று மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. நானாட்டான் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் GM Seelan தலைமையிலான இளைஞர் குழுவினரே கட்டுப்பணத்தை செலுத்தினர். யாழ் பல்கலைக்கழகத்தில் 39வது பொது பட்டமளிப்பு. யாழ் பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் எதிர்வரும் 19, 20ஆம், 21ஆம், 22ஆம் தேதிகள் நடைபெற உள்ளது. குறித்த 4 நாட்களும் காலை 9 மணி முதல் முற்பகல் 11:30 மணி வரை, பிற்பகல் 2 மணி ஆகிய நேரங்களில் பட்டமளிப்பு நடைபெறும். நான்காம் நாளில் மாலை 5 மணிக்கும் பட்டமளிப்பு நடைபெறும் என யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. பாலத்தின் கீழே இருந்து இளைஞனின் சடலம் மீட்பு. அங்குணு கொல பொலஸ்ஸ அபேசேகரகம வீதியில் கீரிய கொடல்ல சந்தியின் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப லக்ஷான், வயது 23 என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞர் கொலை செய்யப்பட்டு பாலத்தின் கீழ் வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இளைஞனின் சடலத்துக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அங்குணு கொல பொலச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இனப்படுகொலைக்கான நீதி சர்வதேசமே தலையிடுக, அருட்தந்தை சக்திவேல் வலியுறுத்து. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்கள் அனைத்துக்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். அதனை மறுப்பவர்களை சமூக நீதி செயற்பாட்டு.
அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி சந்தை விவகாரம் ஒத்திவைக்கப்பட வேண்டும், EPDP கோரிக்கை. கிளிநொச்சி பொதுச்சந்தையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கடைத்தொகுதி விவகாரம் தொடர்பில் கரைச்சி பிரதேச சபைக்கான மக்கள் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் ஆராயப்பட வேண்டும் என்று ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். EPF குளறுபடியில் 22,450 நிறுவனங்கள். ஊழியர்களுக்கான ஊழியர் சேமலாப நிதியை முறையாக வழங்காத 22,450 பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொழிலாளர் அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் தலைவர்களுடன் கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சேவை வருங்கால வைப்பு நிதியிலிருந்து 30% சலுகைகளை பெறும்போது சிலர் மோசடியான ஆவணங்களை சமர்ப்பிக்க தூண்டப்பட்டுள்ளனர். கூடுதலான இடைத்தரகர்களின் தலையீடும் அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசபந்துவால் மனித துஷ்பிரயோகம். தேசபந்து தென்னக்கோன் தனது அதிகாரத்தின் கீழுள்ள போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இறக்கியதாக சட்டமா அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். தென்னக்கோனின் கைது நடவடிக்கையை நிறுத்தக் கோரி மனுவை விசாரித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தென்னக்கோன் தனிப்பட்ட மோதல்களை தீர்க்க போலீசாரை துணை இராணுவ படையாக பயன்படுத்தினார் எனவும் பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். தேங்காய் திருடிய இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. குருநாகல் உகுமிய பகுதியில் தென்னந்தோப்பில் தேங்காய் திருடச் சென்ற இளைஞர் மீது உரிமையாளர் ஒருவரால் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தென்னந்தோப்பின் உரிமையாளர் 12 ரக போர் துப்பாக்கியுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவர் வன்முறைகள் இவ்வருடத்தில் 1401. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான இடம்பெற்று வரும் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் 1401 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான முறைப்பாடுகள் சிறுவர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் உரிமை மீறல்கள் தொடர்பானவையாக பதிவாகியுள்ளன என்று தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் செய்யாவிடின் ரஷ்யாவுக்கு அழிவு ஏற்படும், ட்ரம்ப் மிரட்டல். உக்ரைனுடன் போர் நிறுத்தம் செய்வதற்கு ரஷ்யா முன் வராவிட்டால் பெரும் பொருளாதார சீரழிவை ஏற்படுத்துவோம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் முயற்சியை தொடர்ந்து ரஷ்யா அமைதி உடன்படிக்கையில் கையொப்பமிட தயார் என்று உக்ரைன் அறிவித்துள்ளது. ஆனால் ரஷ்யா இன்னும் தன் நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை. இதையடுத்து போர் நிறுத்தம் செய்யாவிட்டால் ரஷ்யாவுக்கு பெரும் பொருளாதார சீரழிவை ஏற்படுத்துவேன் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
ட்ரம்பின் வரி விதிப்புகளால் அமெரிக்காவுக்கே ஆபத்து, குட்ரஸ் சுட்டிக்காட்டு. உலக நாடுகள் மீது விதிக்கும் அளவுக்கு அதிகமான வரிகள் காரணமாக ஒரு கட்டத்தில் அமெரிக்காவே பாதிக்கப்படும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் குட்ரஸ் எச்சரித்துள்ளார். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாள் உலக நாடுகளுக்கு எதிராக ட்ரம்ப் தொடர்ச்சியான வரிகளை விதித்து வருகின்றார். வரிகளை விதித்து வருகின்றார். அவரின் வரி விதிப்புகள் உலகளவில் வர்த்தக தளம்பல்களை ஏற்பட்டுள்ளன. அவரின் வரி விதிப்புகளால் உலகளவில் வர்த்தக தளம்பல் ஏற்பட்டுள்ளன. இவ்வாறான பின்னணியிலே அளவு கடந்த வரி விதிப்பால் ஒரு கட்டத்தில் அமெரிக்கா பாதிக்கப்படும் என்று குட்ரஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். மிரட்டல். செங்கடல் வழியாக சர்வதேச கடற்பரப்பில் பயணிக்கும் இஸ்ரேலிய கப்பல்களையும் இஸ்ரேலுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளின் கப்பல்களையும் மீண்டும் தாக்க உள்ளதாக ஹவுதி அறிவித்துள்ளது. பதிலடி. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்கா பொருட்களுக்கு வரிகளை விதிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது.